தேவாங்க மேல்நிலைப் பள்ளியானது 1948இலே அன்றைய முதல்வர் ஓமந்தூரார் அவர்களுடைய திருக்கரங்களால் இந்த பள்ளியானது திறக்கப்பட்டது. அடிக்கல் நாட்டப்பட்டது ஜனவரி 21ஆம் தேதி அன்றைய கல்வி அமைச்சர் TS Avinashilingam Chettiar அவர்களால். இந்த மாபெரும் கல்வி நிலையத்திற்கு 5 முறை தமிழக முதலமைச்சராக இருந்த காமராஜன் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். 74இலே இந்த பள்ளிக்கு அன்றைய கல்வி அமைச்சர் VR Nedunchezhiyan அவர்கள் வெள்ளி விழாவினுடைய சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிறைவுரை ஆற்றினார். 74இலிருந்து 2024-25 கல்வியாண்டு உள்ள இந்த 50 ஆண்டு காலத்தில் பள்ளியினுடைய பயின்ற முன்னாள் மாணவர்கள் அனைவரும் சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்பிலான ஆஸ்திகளை இந்த பள்ளிக்கு நிலையான சொத்துக்களாக செய்து தந்திருக்கிறார்கள். இப்பள்ளியில் பயின்ற மாணவர்கள் மருத்துவ மேதைகளாகவும் நல்ல வழக்கறிஞர்களாகவும் சிறந்த நீதிபதிகளாகவும் விளங்குவது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இப்பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த மாணவர்கள்தான். ஒவ்வொரு ஆண்டும் இந்த பள்ளியிலே பயிலக்கூடிய மாணவர்களுக்கு முன்னாள் மாணவர் சங்கம் நோட்டு புத்தகங்களையும், கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள் மேம்பாடு அடைவதற்காக உதவித்தொகைகளையும், ஆசிரியர் தின விழாவையும் மற்றும் இந்த பள்ளியினுடைய விளையாட்டு விழாக்களையும் சிறப்பான முறையிலே நிர்வாகத்தோடு ஒத்துழைப்பு செய்து நடத்தி சீரும் சிறப்புமாக இந்த சங்கத்தின் 50 ஆண்டு கால நிலையிலே நாங்கள் இந்த விழாவை எளிய முறையிலே கொண்டாடி இருக்கிறோம் என்பதை பத்திரிகை சமூகத்திற்கு எங்களுடைய எண்ணத்தை வெளியிடுகிறோம்.